அனைவருக்கும் வணக்கம். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக பொருட்கள் வந்திருக்கு. ஸோ அந்த கொஞ்சம் பொருட்களையும் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்கல வடித்தட்டு. இது வந்து வெண்கலத்தினால் செய்யப்பட்ட வடித்தட்டு. அந்த வடித்தட்டுலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஓட்டை ஓட்டையாக இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி இதில் வந்து பட்டை பட்டையாக இருக்கும். ஸோ இது நல்லா வடிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், நல்லாவே வெயிட்டாக இருக்குது. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு படி அளவில் வெண்கல படி. இது பார்த்திங்கன்னா சுத்தமான வெண்கலத்தினால தயார் பண்ண படி. இங்கே பாருங்கள், பழைய எழுத்துக்கள் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? பழைய தமிழ் எழுத்துக்கள்னால அதில் பொறிச்சிருக்காங்க. அந்த ஊலாம் பாருங்கள், நம்ம கல்வெட்டில் இருக்கும் பார்த்துருக்கீங்க இல்லையா? பழைய கல்வெட்டில் இருக்கக்கூடிய அந்த ஊ, அந்த தமிழ் எழுத்து பாருங்கள். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடியாப்ப அச்சு. வெண்கலத்தினால செய்யப்பட்ட அந்த சுத்துற இடியாப்ப அச்சு. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே மூணு அச்சு இருக்கும். நம்ம மகிழம்பூ புளிகிறது, இடியாப்ப புளிகிறது எல்லாமே மூணுமே இருக்கும். மூணும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறி வட்டி. நான் நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்க மாதிரி முறி அப்படிங்கிறது நம்பர் ஒன் குவாலிட்டி உள்ள வெண்கலம். அது பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான வெண்கலம் தான் அந்த முறின்னு சொல்கிற வெண்கலம். கீழே போட்டிங்கன்னா இது உடஞ்சிரும், அதான் முறி அப்படிங்கிறது. இது வந்து வெள்ளி வந்து இந்த காம்போசிஷன் நிறைய இதில் கொடுத்து செஞ்சுருப்பாங்க. ஸோ அதை சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம் தரும். இது ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். என்னென்னா இம்போர்ட்டட் கிளாஸ் ஐட்டம்ஸு. இது எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு கொட்டி வைக்கிறதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பித்தளை பாத்திரம்லாம் நீங்கள் வாங்குறீங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சால்ட்டு கொட்டி வைக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் சால்ட் நம்ம கொட்டி வச்சுக்கலாம். இதுவுமே இம்போர்ட்டட் தான். இங்கே பாருங்கள், இதுலேயும் பேர் எழுதியிருக்காங்க பாருங்கள், பழைய தமிழ் பெயர் இருக்குது. ஸோ இதுவுமே பழமையானது தான், இப்போ கிடைக்கிறது கிடையாது, பழமையானது தான். அதே மாதிரி ஏர் டைட்டாக இருக்கிற ஒரு கண்டெய்னர் பாருங்கள், இது இதுலேயுமே பேர் பதிச்சிருக்காங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சில பவுடர்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கிச்சனில் உள்ள கேசரி பவுட்ரு, கிராம்பு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மசாலா பொருட்கள் இருக்கு இல்லையா, கிராம்பு, அதெல்லாம் வாசனை போயிடும். ஸோ இதை போட்டு ஏர் டைட்டாக நம்ம மூடி வச்சுக்கலாம். இது பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய பித்தளை கைப்பிடி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நிக்கல் கோட் பண்ணியிருக்காங்க இந்த பித்தளை கைப்பிடியில். இது அப்படியே நம்ம நேச்சுரலாக இருக்குது பாருங்கள். அது எவ்வளோ வேலைப்பாடுகளோடு இருக்குது பாருங்கள் கைப்பிடி.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி சலிக்கிற ஜல்லடை. நம்ம அரிசி சலிச்சுட்டு மேலே மாட்டி வைக்கிற மாதிரி கைப்பிடி இருக்குது. இது மல்டி பர்பஸாக எல்லாத்துக்குமே இப்போ யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது விசேஷம், ஒரு அறுபதாவது திருமண வைபவம் நடக்குது, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் சல்லடையில் வச்சு காசு இதெல்லாம் வச்சு தண்ணி ஊற்றுவாங்க. ஸோ அதுக்கும் பயன்படுத்தலாம் நம்ம. ஸோ வீட்டில் ஜல்லடை எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். அடுத்து பன்னீர் தெளிப்பான். இதில் பார்த்திங்கன்னா நம்ம பன்னீர் ஃபில் பண்ணிவிட்டு ஃபங்க்ஷன் அப்போ பார்த்திங்கன்னா ரிசப்ஷனில் வச்சு பன்னீர் தெளிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். இது எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அது பாலிஷ் பண்ணி வச்சுருக்கேன், உள்ள நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முறி கும்பா. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், புதுசாக இன்றைக்கி தான் பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கான வீடியோ இது. இது முறி கும்பா. முறி அப்படிங்கிறது பண்டைய காலங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த பூச்சி இதெல்லாம் விழுந்தால் அதோடைய விஷத்தன்மையை முறிக்கிறதுக்காக உள்ளது. அதனால் இதோட பேர் பார்த்தீங்கன்னா விஷமுறி கும்பான்னு பேர். இதில் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. பண்டைய உணவுலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்து பழைய சோறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்க அந்த பழைய சோறு தான் சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க இந்த இதில் போட்டு சாப்பிடுவாங்க. இதுக்கு தனியாக வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கு தனியாக அந்த வெஜிடபிள்ஸ்லாம் தனியாக வைக்கிறதுக்கு சின்னதாக இன்னொரு வட்டி மாதிரி குட்டியோண்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சின்ன வட்டியில் வச்சு அதில் வந்து வெங்காயம் அந்த மாதிரி இதெல்லாம் நறுக்கி போட்டு அதில் சாப்பிடுவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபன் கிடையாது. காலைல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாதம் தான் சாப்பிட்டு வயல்வெளிக்கு போவாங்க. ஸோ அவங்கெல்லாம் இதில் தான் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி வட்டி இதில் தான் சாப்பிடுவாங்க. அதனால தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயரம் உயரமாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்மலாம் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக டிஃபன் சாப்பிட்றோம் மார்னிங்கில். ஸோ நமக்கு இந்த மாதிரி இல்லாமல் இப்போ வேறு மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. ஆனால் பண்டைய காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி முறி வட்டில் இது வந்து பாலிஷ் பண்ணியிருக்கு, அது பாலிஷ் பண்ணாமல் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமான வெண்கலம். அதாவது முறி அப்படிங்கிறது முறி வெண்கலம். நிறைய பேர் முறி அப்படின்னா என்னங்கிறது தெரியல. அதுதான் உண்மையான தூய்மையான வெண்கலம். இதோட பேர் பார்த்தீங்கன்னா ஓலை வட்டி. வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் இது. ஓலை வட்டின்னு சொல்லக்கூடிய அந்த வட்டி. இது எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா கிச்சனில் நமக்கு வந்து சமைச்சு வச்சுட்டு எல்லாமே பரிமாறிட்டு மீதி இருக்கும். ஸோ அந்த ரசம் அந்த மோர் அதெல்லாம் ஊற்றி வச்சுக்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணுவோம். ரச சொம்பு இது பேர். இது பால் வச்சுக்கலாம் நம்ம, பால் பாத்திரம் தான் இது. பால் வந்து எடுத்து வச்சுக்கிறதுக்காக உள்ளது. இல்லை தயிர் உர ஊற்றி வச்சுக்கலாம். இல்லை அளக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம் இதை படியாக.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வைக்கக்கூடிய எண்ணெய் கலையம். இது வந்து வெண்கலத்தால் செய்யப்பட்ட எண்ணெய் கலையம். கலையம் அப்படின்னா பானையை தான் நம்ம கலையம்னு சொல்லுவோம். ஸோ இது பானை மாடலில் இருக்கிறனால எண்ணெய் கலையம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது எல்லாமே நெய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. பண்டைய காலங்களில் பார்த்திங்கன்னா நெய் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய நெய் கலையம் தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக பியூர் பிராண்ட்ஸு. இது நான் கழுவும்போது கூட உள்ள நெய்யோடு தான் இருந்துச்சு. இது அந்த அளவுக்கு வளவளன்னு இருந்துச்சு. நம்ம கழுவி வச்சுருக்கேன். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதில் எவ்வளோ நெய் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் தாராளமாக நெய் பிடிக்கும் இதில். இதுக்கு மேலே ஒரு லிட்டு போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். நல்லா க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இது எண்ணெய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இந்த மாதிரி மூணு பாதம் வச்சுருக்கும். சுரைக்காய் சொம்புன்னு பேர் இதுக்கு. சுரக்காய் எப்படி எந்த வடிவத்தில் இருக்கோ அதே வடிவத்தில் இருக்கக்கூடிய சொம்பு இது, சுரைக்காய் சொம்பு. இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள் அழகா. இதெல்லாம் ஒரு கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது. இதெல்லாம் ஒரு லிட்டரு பிடிக்கும் தண்ணி. கீழே இந்த மாதிரி பாதம் வச்சுருக்கு. பேர் கீழே எழுதியிருக்காங்க பாருங்கள். அதாவது பேர் வந்து இப்போ அப்படியே அச்சு அடிச்சிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், உருக்கி ஊற்றும் போதே அச்சு அடிச்சிருக்காங்க பாருங்கள். அது நம்ம உடையிற கும்பா பார்த்தோம் இல்லையா, அதிலே இது வந்து அது இது வந்து முறி கும்பா, இது வந்து வெண்கல கும்பா, இது வந்து உடையாத கும்பா. இதுலேயும் நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம். இல்லை சாப்பாடை இதில் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா இதில் டைனிங் டேபிள் மேலேயோ இல்லை எது மேலேயோ இப்படி வச்சுட்டு இது மேலே ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் நம்ம அடுக்கி வச்சுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கீ பாட்டு சின்னது பார்த்தோம் இல்லையா, இது அதிலே கொஞ்சம் பெருசு. இது இது ஒரு three fifty M L to four hundred M L பிடிக்கும். கீழே இந்த மாதிரி பாதம் வச்சுருக்கும். Pure brands. இது இன்னொரு சொரைக்காய் சொம்பு, அதிலே இது. ஸோ மூணு மூணு வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். இது என்னென்னா அந்த நெக்கில் வந்து இந்த மாதிரி டிசைன் வரும். இதில் கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நெக்கில் டிசைன் இருக்கும். அடுத்தது என்னென்னா நம்ம திருநெல்வேலிக்கும் பயன்படுத்தக்கூடிய அந்த கம்பி விளக்கு தான் இது. இந்த கம்பி விளக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி இருக்குது. சாரி பதினாறு இன்ச்சு இருக்குது, ஒன்றரை அடி இருக்குது. இது வந்து நம்ம இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் கீழேயும் மேலேயும். நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த இந்த ஸ்க்ரூவை எடுத்துகிட்டு இதை மேலே டைட் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் செகண்டாக என்ன இப்போ எப்படின்னு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்குது பார்த்தீங்களா, இப்போ பாருங்கள் கீழே வந்துருச்சு. இன்னும் கீழே வேணால் இப்படி வச்சுட்டு டைட் பண்ணிக்கலாம். இன்னும் கீழே வேணால் டைட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட்டாக ஃபைனல் வேணால் எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு நம்ம இது கீழே டைட்டாக இருக்கும், இதை அமுக்கிட்டு நம்ம ஸ்க்ரூ பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான்.
அடுத்தது என்னென்னா பருப்புருளி மூணு கிலோ வெயிட் இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் பிடிக்குது. ஸோ ஒரு நாலு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சமைக்கலாம். ஒரு சாம்பார் வைக்கலாம், ஒரு ஃபங்க்ஷன் அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு பேருக்கு தாராளமாக சாம்பார் வைக்கலாம். குமிழ் செம்படம் குமிழ் செம்படம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ வந்து இது பிடிக்கும். இந்த குமிழ் செம்படம் நல்ல கண்டிஷனில் குமிழ் செம்படம் இருக்குது. டின் உள்ளே இல்லை, நம்ம டின் போட்டுக்கணும். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பொருட்கள் வந்திருக்கு, அது எல்லாமே இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இல்லை உங்களுக்கு எதுவும் பொருட்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டுட்டிங்கன்னா அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். அது எவ்வளோ கெப்பாசிட்டி, எவ்வளோ வெயிட் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். மறக்காமல் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் வர வீடியோ உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் ஆகும். நன்றி, வணக்கம்.